meezantv யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். kehelbaddara padme Ganemulla சஞ்சீவியையும் ஹரக்கட்டாவையும் படுகொலை செய்வதற்கு அவங்க தேர்ந்தெடுத்த வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்துக்குள்ள இவங்களை கொண்டு வர சந்தர்ப்பத்துல கிளைமோர் குண்டு தாக்குதலோட இந்த பஸ்ஸின் மீது மேற்கொண்டு இந்த கணேமுல்ல சஞ்சீவையனுடைய மற்றும் ஹரக்கட்டாவுடைய சோழியை முடிக்கிறது தான் இவர்களுடைய திட்டமாக இருந்த என்ற விஷயம் இப்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இந்த செய்தி எப்படி வெளியே வந்த, யார் இவங்களுக்கு குண்டு கொடுக்க போறா, யார்கிட்ட தான் இவங்க கேட்டாங்கன்னு பல்வேறு விஷயங்களை இப்ப யாரு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொமாண்டோ சலிந்துவுக்கு ஆயுதங்கள் கொடுத்து 6,50,000 ரூபாய் பணம் பெற்ற லெப்டினன்ட் கேர்னல் ஒருவரை அதிரடியாக போலீசார் கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தினாங்க. தோட்டாக்கள் மட்டும்தான் கொடுத்தீங்களா, ஆயுதங்கள் மட்டும்தான் கொடுத்தீங்களா, வேற என்னெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்டு கொடஞ்ச நேரம் தான் இந்த லெப்டினன்ட் கேர்னல் சொல்லியிருக்கிறாரு, கொமாண்டோ சலிந்து பல்வேறு காலகட்டங்கள்ல கிளைமோர் குண்டு கேட்டு என்னை கரைச்சல் பண்ணினாரு, நச்சரித்தாரு, இருக்க விடல என்று சொல்லி எதுக்கு அதை கேட்டாரு அப்படின்னு நேரம் தான் அவர் சொல்லியிருக்கிறாரு, ஹரக்கட்டாவையும் கணேமுல்ல சஞ்சீவையும் படுகொலை செய்வதற்கு அவரை ஏற்றி வருகின்ற அந்த சிறைச்சாலை பஸ்ஸின் மீது மோட்டார் பைக்கில் பயணிக்கிறவங்களை வச்சு பஸ்ஸின் மீது இந்த தாக்குதலை மேற்கொள்வதற்கான திட்டம் இருப்பதாக கொமாண்டோ சலிந்து என்னிடம் சொன்னதாக அவருடைய வாக்குமூலத்துல சொன்னதுக்கு பிறகுதான் தெரிய வந்தது இப்படியான ஒரு திட்டமும் இவங்க வகுத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறாங்க, செய்யறது குப்பாடி வேலை, சட்டத்துக்கு முரணான விஷயம். நீதிமன்ற நடவடிக்கைகளுக்காக சிறைச்சாலையில இருந்து கைதிகளை கொண்டு வரும் பொழுது அந்த கைதிகளை இலக்கு வச்சு நீதிமன்றத்துக்குள்ள படுகொலை செய்யற அளவுக்கு இவங்களுடைய பலம் ஓங்கி இருக்கு அப்படின்னு கேட்டா அதுக்கான தைரியம் வந்திருக்கின்றா, இதுக்கான காரணங்கள் என்ன என்ற ஒரு விஷயத்தை நிச்சயமாக தேடி கண்டுபிடிக்கணும். இந்த அட்டகாசம் எப்படி இருக்குன்னா, இதை விட ஒரு மோசமான அட்டகாசமும் இன்னொரு வகையில செஞ்சுட்டு போறதை பார்க்க முடியுது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹம்பாந்தோட்ட பிரதேசத்துல விடுதி ஒன்றுல வந்து ரகசியமாக இயங்கி வந்த ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கின்ற ஒரு தொழிற்சாலையை போலீசார் சுற்றி வளைத்து அங்கு பல்வேறு சோதனைகள் நடத்தியதுல அங்கு பல்வேறு விடயங்கள் தெரிய வந்தது. இந்த கதை எப்படி வெளியே வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடுநிலங்கையுடைய சகா சுரங்க என்ற ஒருத்தரை கைது செய்யறாங்க. குடுநிலங்கையோட வாக்குமூலத்தை வச்சு தனக்கு நெருக்கமாக தந்த பணிகளை எல்லாம் இங்க யார் செஞ்சாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை தேடி கண்டுபிடிச்சவங்க சுரங்கைய கைது செஞ்சாங்க. சுரங்கையிட போட்டு வாங்கினதுல 21 வயது இளைஞன் சம்பத் பண்டார என்று சொல்றவரை கைது செஞ்சாங்க. சம்பத் பண்டாரைட்ட போட்டு வாங்கியதுல அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குறித்த இடத்துல ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி செய்ததாகவும் அதுல கிட்டத்தட்ட 14 கிலோகிராம் அந்த போதைப் பொருளை வந்து கெஹல்பத்தர பத்மேட தரப்புக்கு விற்றதாகவும், ஈரான் நாட்டை சேர்ந்த 3 பேர் தான் இந்த லெப்ல வேலை செய்ததாகவும் இவை உற்பத்தி செய்ததாகவும் சொல்லியிருந்தாரு அவர் வாக்குமூலத்துல. தற்போது இந்த ஈரான் நாட்டைச் சேர்ந்த மூவரும் நாட்டை விட்டு ஓடியதாகவும் அவருடைய வாக்குமூலத்துல சொல்லியிருந்தாரு. இதற்காக பயன்படுத்திய பொருட்கள் சட்டி, முட்டி, பெரல், பக்கெட் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான பொருட்களை போலீசார் கைப்பற்றி விசாரணைகளை முன்னெடுக்கிறத பார்க்க முடிந்தது. இவருடைய வாக்குமூலத்துல தெரிகிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு பின்னால யாரோ ஒருத்தர் பின்புலமாக இருந்தார் அப்படின்ற ஒரு விஷயம் வடுக்க ஆரம்பிச்சது. இங்க குடு நிலங்கைக்கு நெருக்கமானவர் வந்து சுரங்க, சுரங்கைக்கு நெருக்கமாக இருந்தவர் வந்து சம்பத் பண்டார. குடுநிலங்கைக்கு மேல யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கதான் மிக முக்கியமான ஒரு நபர் சிக்கப்படுறாரு. அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறித்த ரசாயனங்களை ஹார்பர்ல இருந்து மித்தனியக்கு, மித்தனியிலிருந்து நுவரெலியாக்கு, நுவரெலியாலிருந்து ஹம்மாந்தோட்டைக்கு, ஹம்மாந்தோட்டையிலிருந்து கந்தானன்ற இடங்களுக்கெல்லாம் இந்த பொருளை கொண்டு சென்றவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பத் மனம்பேரி. சம்பத் மனம்பேரி கந்தான வீட்டுல 13 லட்சம் வாடகைக்கு அந்த வீட்டை எடுத்து அங்க ஒரு நபரை தங்க வச்சாரு. அந்த நபர் இதுவரைக்கும் தலைமறைவாக வாழ்றாரு. அவர பேரு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷாந்த். இவர் இன்னும் தலைமறைவாக வாழ்றாரு. இதுக்கிடையில இந்த வீட்டை சோதனை நடத்தியதுல ஒரு மிக முக்கியமான ஒரு சொகுசு காரும் கைப்பற்றப்படுது. இந்த கார் ஏஆர் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுவும் ஒரு பாத்தாள குழுவை சேர்ந்தவருடைய பேர்ல தான் இது ரிஜிஸ்டர் ஆகி அவர் பயன்படுத்தியதாக சொல்லப்படுது. இந்த காருக்கு இன்னொரு கதையும் இருக்கு. அதாவது 2021ஆம் ஆண்டு ஹெரோயின் போதைப் பொருளை கடத்தி சென்ற குற்றச்சாட்டுல அந்த கார் கைப்பற்றப்பட்டது. அந்த குற்றச்சாட்டு யார் மீது வைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காரை ஓட்டி சென்றவர், அந்த போதைப் பொருளை கடத்தியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம். அதுதான் போலீஸ் உப பரிசோதகர் ஒருவர் அந்த நடவடிக்கையில கைது செய்யப்பட்ட சம்பவமும் பதிவானது. கார் வந்து ஒரு பாதாள குழுக்களோட சம்பந்தப்பட்டவர், போதையும் அவங்களுடையது. இது கடத்தி போனவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் உப பரிசோதகர் தரத்தில் உள்ளவர்னா இந்த நாடு எதை நோக்கி பயணிச்சிருக்கு என்பது தெரிய வருது. 2021ஆம் ஆண்டு நடந்த ஒரு விஷயம் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்குது. சம்பத் மனம்பேரி தலைமறைவாக இருந்து நேற்றைய தினம் வலசுள்ள நீதவான் நீதிமன்றத்துல தனது சட்டத்தரணிகளோட சமூகம் அளிச்சிருந்தாரு. ஏன் நேற்றைய தினம் வந்தாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்றைய தினம் வந்து தெகோ சமனையும் தெம்பிலி லஹிருவையும் வலசுமுல்ல நீதவான் நீதிமன்றத்துல முன்னிலையாக்கினாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கஜ்ஜாவோடு அவருடைய மகளையும் மகனையும் படுகொலை செய்த அந்த சம்பவத்துல நேரடியான தொடர்பு இவங்களுக்கு இருப்பதனால அந்த வழக்கு குறித்து இப்போது அவர்கள் மன்றில் முன்னிலைப்படுத்துவதன் காரணமாக மிக பயங்கரமான பாதுகாப்பு கெடுபிடிகள் எல்லாம் நீதிமன்ற வளாகத்தை சுத்தி போடப்பட்டிருந்தது. இதுதான் சந்தர்ப்பம், இந்த நேரம் தான் நாம் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி தனது சட்டத்தரணிகளோட சம்பத் மனம்பேரி சமூகம் அளிச்சாரு. சமூகம் அளிச்ச உடனே இவருடைய வழக்கு விசாரணை தொடங்கப்பட்டது. தொடங்கிய நேரம் தான் இவர் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி அந்த வளாகத்துக்குள்ள வாகனத்துல போகும்போது அதை செக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல ஒரு கைத்துப்பாக்கி இருந்ததாக சொல்லப்படுது. அந்த கைத்துப்பாக்கி எப்படி இங்க வந்தது என்று கேட்டதற்கு இது சட்ட ரீதியானது, அனுமதி பத்திரம் பெறப்பட்டது என்று சொல்லப்பட்டது. உடனடியாக நீதிமன்ற வளாகத்துக்குள் அப்படியே துப்பாக்கியை கொண்டு வரக்கூடாது என்று சொல்லி நீதிமன்ற நடவடிக்கைகள் முடியும் வரைக்கும் அவருடைய துப்பாக்கியை எடுத்து வைத்து விட்டு மீண்டும் அவர் செல்லும் பொழுது கொடுத்து அனுப்பியதாகவும் சொல்லப்படுது. சரி, மன்றல வழக்கு விசாரணைக்கு வந்த போது இவருடைய சட்டத்தரணி என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனது சேவை பெறுநர் இதுக்குள்ள என்ன இருக்கு என்பது அவருக்கு தெரியாது. சட்ட ரீதியாக அந்த ஹார்பர்ல இருந்து விட்டதை ஹார்பர்ல இருந்து மித்தனியை கொண்டு வந்தாரு, மித்தனியிலிருந்து நுவரெலியாவுக்கு கொண்டு போனாரு, இப்படி பல்வேறு இடங்களுக்கு கொண்டு போனது அவர் செஞ்ச ஒரு வேலை தான். ஆனா அங்குள்ள மக்கள் சொன்னாங்க இதுல இருந்து துர்நாற்றம் வருது அப்படின்னு சொன்னதுக்கு இதை வந்து அவரு குழி தோண்டி புதைச்சிருக்கிறாரு. இதை தவிர அவரு தவறான விடயங்களை எதுவுமே செய்யல. எனவே இவர் குற்றவாளி அல்ல, இவர் வந்து விளக்கமறியல வைங்க அப்படின்னு ஒரு பரிந்துரையை அவங்க நீதிமன்றத்துல முன் வச்சாங்க. ஒவ்வொரு சட்டத்தரணியும் என்ன கேட்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனது சேவை பெறுநருக்கு பிணை தாங்க அப்படின்னு சொல்லி, ஏன் பிணை கேட்கல அப்படின்னு ஒரு கேள்வியும் இருக்குது. காரணம் என்னடா, இவரை வெளியே விட்டாலும் பிரச்சனை, விசாரணைக்காக போலீசார்ட்ட கொடுத்தாலும் பிரச்சனை, இவருக்கு சரியான பொருத்தமான இடம் விளக்கமறியல் என்பதனாலதான் இந்த சட்டத்தரணி அதை கேட்டிருக்கிறாரு. முறைப்பாட்டாளர் தரப்பு சட்டத்தரணிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல்வேறு விஷயங்கள் இவர் மீது குற்றச்சாட்டுகள் இருக்குது, அவைகளை விசாரணை செய்வதற்காக விசாரணைக்கான அனுமதியை தரணும் அப்படின்னு கேட்டதுனால அனைத்து வாத பிரதிவாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி 7 நாட்கள் தடுத்து விசாரணை செய்வதற்காக போதை தடுப்பு பிரிவினரிடம் இவரை ஒப்படைக்கும்படி கட்டளை பிறப்பிச்சதுனால தற்போது சம்பத் மனம்பேரி போதை தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறாரு மேலதிகமான விசாரணைக்காக. இதுல இன்னொரு விஷயம் போலீசார் சந்தேகிக்கிறாங்கன்னா, ஈரான் நாட்டவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அனுகூலம் கொடுத்தவர் சம்பத் மனம்பேரியாக இருக்கலாம் என்று நிச்சயமாக அந்த ஒரு விஷயம் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். இதற்கிடையில் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க அவங்க நேற்று நடந்த மத்திய அதிவேக வீதியினுடைய இடைநிறுத்தப்பட்ட அபிவிருத்தி பணிகளை தொடங்கி வைக்கின்ற அந்த ஆரம்ப விழால கலந்து கொண்டு உரையாற்றும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா,
මේ මතු පිට තිබෙන රාජ්‍යයට සමාන යටිබිම්ගත රාජ්‍යයක් මේ සංවිධානාත්මක අපරාධ කල්ලි වෙත තිබෙනවා.
தற்போது சட்டத்தின் ஆட்சி நிலைநிறுத்தப்படும், திமிங்கிலங்களும் சுறாக்களும் சட்டம் என்ற வலையில சிக்கிறது கிடையாது. சாதாரண மீன்கள் தான் சிக்குவது. இந்த கலாச்சாரம் முடிவுற வேண்டும். சட்டங்கள் அணுகாது நெருங்காது என்று நினைத்து கொண்டவர்களின் பக்கம் சட்டங்கள் நெருங்க ஆரம்பித்தோன்னே கத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீதித்துறையை சவாலுக்கு உட்படுத்தி ஆர்ப்பாட்டம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பாதாள குழுக்களுடைய பசிக்கு நாடு இரையாக இருக்கிறது. பாதாள குழுக்கள் இப்போது ஒரு கருப்பு அரசொன்றை நிறுவி நடத்தி வருகிறத பார்க்க முடியுது. அது மட்டுமல்ல, இந்த பாதாள குழுக்களுக்கு இராணுவத்தினரை ஆயுதம் கொடுப்பதும் அவர்களுடைய போதைப் பொருட்களை விற்று பணம் திரட்டி கொடுப்பதும் கட்டுப்படுத்த வேண்டிய போலீசாரே பாதுகாப்பு வழங்குகின்றவர்களாக மாறிப்போனதும் இவர்களுக்கான கடவுச்சீட்டுகளை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் உள்ளவர்களை கொடுக்கின்றதும் அதே போல் இவர்களுக்கான வாகனங்களை மோட்டார் வாகன திணைக்களமே பதிவு செய்து கொடுக்கின்ற இது போன்ற பல்வேறு விடயங்கள் நடப்பதை பார்க்க முடிகிறது. இதுக்கு மேல அரசியல்வாதிகளே மாதாந்த சம்பளம் பெற மாதிரி பாதாள குழுக்களிடமிருந்து சம்பளம் வாங்கியது மட்டுமல்ல, மாதாந்த வரி அறவிடுவது போல வீடுகளுக்கு வர சொல்லி அவர்களிடம் பணம் அறவிட்ட பல்வேறு விடயங்கள் இப்போது விசாரணையில தெரிய வந்திருக்குது. எனவே இந்த கலாச்சாரம் நிச்சயமாக முடிவுறும். அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அரசு செய்யும் என்ற ஒரு வாக்குறுதியையும் அவர் அளித்திருந்தது மட்டுமல்ல, ஊழல் இல்லாத ஒரு நாடும் போதை இல்லாத ஒரு நாடும் நிச்சயமாக உருவாக்கப்படும் என்ற ஒரு விஷயத்தை காட்ட சாட்டமாக கூறியிருந்தது அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருந்ததை பார்க்க முடிந்தது. எனவே அபிவிருத்தி பணிகளும் இப்போது ஆரம்பமாக இருக்கிறது. அதே போல போதை, அதே போன்ற ஊழல் என்ற பல்வேறு விடயங்கள்ல இந்த நாடு சிக்குண்டு இருப்பதனால அவைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை அரசு எடுக்கும் என்ற ஒரு உறுதிமொழியையும் வழங்கியிருப்பது என்பது ஆரோக்கியமான விடயம். எனவே ஊழலற்ற போதையற்ற நாடு உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.
අපි ඔබට ඉතා පැහැදිලිව කියන්නම්. වර්තමාන දේශපාලන අධිකාරිය මහජනයාගේ මුදල් සතයක් හොරකම් කරන්නේ නැති, නාස්ති කරන්නේ නැති දේශපාලන අධිකාරියක් නිර්මාණය කරලා තිබෙනවා. අපි නැවත නැවතත් කියන්නේ ඒ පුද්ගලයන්ට අලුත් දේශපාලනයට අනුව හැඩ ගැසෙන්න අවස්ථාව තිබෙනවා. අලුත් දේශපාලනයට අනුව හැඩ ගැසෙන්නේ නැත්නම් උන්ට දාලා යන්න පුළුවන්. දාලා යන්න සූදානම් නැත්නම් අපි අයින් කරනවා.